Hi buddies, இன்றைக்கி நம்ம வீடியோவில் Bharatrice பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த இன்ஃபர்மேஷன் சாதாரண கன்சியூமர் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாரத் ரைஸ், பாரத் சாவல், பாரத் அரிசி இது எல்லாமே ஒன்று தாங்க. பாரத் ஆட்டா, பாரத் சன்னா அப்படிங்கிற ரெண்டு பிராண்டுக்கு அப்புறமா Bharatrice அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தினால பார்த்தீங்கன்னா middle class and lower middle class poor peoples எல்லாமே பிலோ the poverty line இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு பெனிஃபிட் அடைவாங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. பியூஷ் கோயல், உணவு மற்றும் வழங்கல் துறை அமைச்சர் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி வந்துட்டு இந்த திட்டத்தை லான்ச் பண்ணியிருக்காரு. இந்த திட்டத்தின் மூலமாக வந்து ஒரு கிலோ அரிசி வந்து 29 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. பாரத் ஆட்டா ஏற்கனவே 27.50 காசுக்கும் பாரத் சன்னா 60 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்காங்க ஒரு கிலோ. அதை தொடர்ந்து இந்த அரிசி வந்து 29 ரூபாய்க்கு வந்து கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரிசியில் இரண்டு வகையாக வந்து இப்போதைக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அந்த இரண்டு வகை பார்த்திங்கன்னா சோனா மசூரி அப்புறம் பூசா பாஸ்மதி. ஃப்யூச்சரில் வந்துட்டு இந்த வெரைட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட NCCF தேசிய நுகர்வோர் கூட்டுறவு கூட்டமைப்பு இந்த ஷாப் அவுட்லெட்லேயும், நஃபேட் அப்படின்னு சொல்கிற தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தை கூட்டமைப்புலையும் வாங்கலாம். இதை தவிர நாடு முழுவதும் உள்ள மத்திய அரசு பணியாளர்களுக்கான கேந்திரிய பந்தார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டுமே இருக்கிற கேந்திரிய பந்தார் அப்படிங்கிற ஷாப்லேயும் நம்ம இதை வாங்கலாம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா லாஸ்ட் நவம்பர் ஒரு 100 மொபைல் வேன்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க ரூரலில் இந்த மாதிரி ஏரியாலலாம் சேல் பண்ணுறதுக்கு. அதை தாண்டி இப்போ ஒரு 800 மொபைல் வேன்ஸ் வந்து லான்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that வந்துட்டு e commerce portals, Amazon, Flipkart, Jio Mart இந்த மாதிரியான இ காமர்ஸ் போர்ட்டல்லையும் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து டாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எப்படி சேல்ஸ் கொண்டு வரலாம் அப்படிங்கிற பற்றியும். ஸோ இது என்னென்னா வந்துட்டு கவர்மெண்ட் டைரெக்டாக இதில் கூட்டுறவு சங்கங்கள் முன்னாடி இன்வால்வ் ஆகும்போது வந்துட்டு ப்ராப்ளம் கிடையாது. பட் இ காமர்ஸ் போர்ட்டல்னு போகும்போது சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கான ஒர்க்ஸ் தான் இப்போ போயிட்டுருக்கிறதா அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து சொல்லியிருக்காரு. கவர்மெண்ட் இவ்வளோ இனிஷியேட்டிவ் எடுத்து இதெல்லாம் இவ்வளோ ஹரியப்பாக பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் மீதான விலையேற்றம். கடந்த ஒரு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா 10.27லேருந்து 15% வரைக்கும் உணவுப் பொருட்களுடைய விலை வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இதனால் மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுவாங்க. ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கவங்க இதில் ரொம்பவுமே பாதிக்கப்படுவாங்க. ஒரு மாதத்திற்கு 1500லேருந்து 2000 வரைக்கும் கூடுதல் செலவு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கமே கணிச்சிருக்காங்க. இது வந்துட்டு அந்தந்த குடும்பத்தோட உறுப்பினர்கள் எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். இதனால் இதை உடனே வந்து அட்ரஸ் பண்ணணும்னு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா லாஸ்ட் இயரே வந்துட்டு ஓப்பன் மார்க்கெட் சேல் அப்படின்னு சொல்லிட்டு FCI குடோனில் இருக்க food கிரெயின்ஸை வந்துட்டு ஓப்பன் மார்க்கெட்டில் சேல்ஸ் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தும் உணவுப் பொருட்களோட விலையை வந்து பெருமளவில் கட்டுப்படுத்த முடியல. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த ப்ரொக்யூர்மெண்ட் எல்லாத்தையுமே கவர்மெண்ட் பண்ணி டெண்டர் ஓப்பன் டெண்டராக விட்டாலுமே அதை பெரிய பெரிய கம்பெனிஸ் எடுத்து ப்ராசஸ் பண்ணி கரண்ட் ரேட்டுக்கே வந்துட்டு மார்க்கெட்டில் லான்ச் பண்ணும்போது விலைவாசி குறைவு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாமல் போயிடுது. இதற்கு தீர்வாக தான் மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம ஏன் வந்து ஓப்பன் மார்க்கெட் சேல்ஸ்க்கெலாம் போகணும், பேசாமல் நம்மளே டைரெக்டாக ரீட்டைலிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட செமி கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸான NFCC, அதுக்கப்புறம் நஃபேடு, கேந்திரிய பண்டார் உள்ளிட்ட கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக வந்துட்டு ரீட்டைலிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாரத் ஆட்டா அப்படிங்கிறது 27.50 காசுக்கும், பாரத் சன்னா வந்து 60 ரூபாய்க்கும், பாரத் அரிசியாக 29 ரூபாய்க்கும் 5 கிலோ மற்றும் 10 கிலோ பேக்கெட்டில் ரீட்டைலிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்துட்டு இது நல்ல வரவேற்பை பெறும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால டேரெக்டாக பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மர்ஸ்க்கு தான், செகண்டரி கன்சியூமர்ஸ்க்கு. மிடில் மேன்ஸ் வந்துட்டு ஃபுல்லாகவே எராடிகேட் பண்ணிடுவாங்க. லாஸ்ட்டு சாகுபடி வருஷத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா 262 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு கோதுமையை 21.29 லட்சம் விவசாயிகள் கிட்ட இருந்து ஒரு குவிண்டாலுக்கு 2125 ரூபாங்கிற ப்ரைஸில் வந்து கவர்மெண்ட் ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அரிசி, மற்ற சன்னா போன்ற தானியங்களையுமே வந்துட்டு நேரடியாக அவங்கக்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே எஃப்சிஐ குடோனில் கண்ட்ரி ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி ப்ராசஸ் பண்ணி கவர்மெண்ட் அப்ரூவ்டு மில்ஸில் வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு ப்ராசஸிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டெல்லியில் இருக்க மத்திய வேளாண் ஆராய்ச்சி அகலத்தில் வந்துட்டு இதோட தரத்தை பரிசோதனை பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு வரும் அப்படிங்கிறதையும் பியூஷ் கோயல் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ கவர்மெண்ட்டே வந்துட்டு ப்ராசஸிங்கும் பண்ணுறாங்க ப்ரைவேட்டோட சப்போர்ட்டோட. அதே மாதிரி கவர்மெண்ட் லேப்ஸ்லேயே வந்து இதோட குவாலிட்டியும் செக் பண்ணி மார்க்கெட்டுக்கு வரதுனால மக்களுக்கும் வந்துட்டு மலிவான விலையில் தரமான பொருட்கள் வந்துட்டு கிடைப்பதை அரசு வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இந்திய பொது விநியோக அந்த கட்டமைப்பை பார்த்திங்கன்னா உலகமே பார்த்து உயர்ந்துட்டுருக்காங்க. ஆனால் அதில் வந்து தரம் அப்படிங்கிறது மட்டுமே கொஞ்சம் கேள்விக்குறியாக இருந்தது. மத்திய அரசுடைய பாரத் பிராண்ட் இதை அறிமுகப்படுத்தின மூலமாக அந்த தரம் அப்படிங்கிறது வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. இனி வரும் காலங்களில் இதோட தரங்கள் மேலும் உயர்த்தப்பட்டால் இன்னும் நல்லா இருக்கும்னு பொதுமக்கள் சொல்லிட்டு வராங்க.